நீலகிரி மாவட்டம் கூடலூர் புஷ்பகிரி தனியார் மருத்துவமனை பின்புறம் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் கூடலூர் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் கடும் வறட்சி காணப்படுகிறது. இந்நிலையில் கூடலூர் அடுத்த தனியாருக்கு சொந்தமான புஷ்பகிரி மருத்துவமனை பின்புறம் உள்ள தனியாருக்கு சொந்தமான இடத்தில் அதிக அளவில் காய்ந்து கிடந்துள்ளது. இதனால் அப்பகுதியில் திடீரென மாலை வேளையில் தீ பற்றி மளமளவென எரிய துவங்கியது. அருகில் தனியார் மருத்துவமனையும் தனியாருக்கு சொந்தமான பள்ளிக்கூடமும் உள்ளது. தகவல் அறிந்த கூடலூர் தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போராடி தீயை அணைத்தனர்.
அதில் வரும் வரும்.